சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து சஷ்டி திதி கிருத்திகை திதி ரெண்டும் ஒன்று சேர வந்த நாள் வந்து அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை. இந்த நாளில் வந்து நான் வெத்தலை தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வேலுக்கு அபிஷேகம் செஞ்சது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெத்தலை தீபம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஓரையில் ஏற்றலாம். இந்த மாதிரி கிருத்திகை சஷ்டி ஒன்றா வர்றது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம். இந்த நாளில் வந்து இந்த மாதிரி வெத்தலை தீபம் ஏற்றி நமக்கு என்ன வேணுமோ, அதாவது கடன் பிரச்சனை தீரணும், இல்லை நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில் வந்து முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக முருகர்கிட்ட வேண்டிட்டு இந்த வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியை தரும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாடு செஞ்சதால் எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. நான் எதை வேண்டி இந்த மாதிரி வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேனோ அந்த விஷயம் வந்து நல்லபடியாக வெற்றிகரமாக எனக்கு வந்து நடந்தது. அதனால தான் நான் வெற்றியை தரும் அப்படின்னு சொன்னேன். முருகப்பெருமானை வந்து வளர்த்தவங்க ஆறு கார்த்திகை பெண்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து கிருத்திகை நாளில் இந்த மாதிரி உங்ககிட்ட வேல் இருந்தது, இல்லை முருகர் சிலை இருந்தது அப்படின்னா ஆறு அபிஷேகம் இல்லை மூணு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவேன். வே அது வெளி வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வேலுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு அன்னைய நாளில் வந்து வேல்மாறல் அப்படிங்கிற மகா மந்திரத்தை நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதை நினச்சி இந்த வெத்தலை தீபமும் இந்த வேண்டுதலும் வைக்க வச்சு வழிபாடு செய்கிறீங்களோ கிருத்திகை நாளில், அதே போல் சஷ்டி இந்த நாளில் வந்து நீங்கள் எதை நினச்சி இந்த மாதிரி வ முருகருக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து உடனே நடக்கும். உடனே நடக்கும் அப்படிங்கிறது சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு சிலருக்கு வந்து எந்த ஒரு கர்ம வினைகளும் அப்படிங்கிறது வந்து இருக்காது. அதனால் நினச்சது நினச்சபடி சீக்கிரமாக நடந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வச்ச வேண்டுதல் உடனே நடந்ததா அப்படின்னா இல்லை. நான் வந்து பல நாள் வேண்டுவது வந்து இந்த மாதிரி வழிபாடு செஞ்சதுக்கப்புறம்தான் எனக்கு நல்லது நடந்தது. அதே போல் எனக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள், அதனால் கடவுளை கோபிக்கவோ இல்லை கடவுள் வந்து எல்லாரும் செ வழிபாடு செஞ்சு உடனே நடந்துச்சு எனக்கு நடக்கலே அப்படின்னு நானும் பல முறை வந்து நினச்சிருக்கிறேன். அது நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அப்படிங்கிறது வந்து முதல்ல தீரும், அதுக்கப்புறம் தான் நன்மை நடக்கும். நம்பிக்கையோடு எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் நல்லதே நடக்கும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.